அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு நாள் தாங்க இருக்கு. ஆமாங்க, 100 ஆண்டுகளுக்கு பிறகு வானத்தில் தோன்றக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு நடைபெற இன்னும் ஒரே நாள் தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜூலை 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, நிறைந்த பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பௌர்ணமி தினம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதம், இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டினா அனைத்து வித கோவில்கள்லையும் அம்மன் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகங்கள், திருவிழாக்கள் அப்படிங்கிறது கோலாகலமாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் விளங்குது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மகத்துவமும் மகிமையும் சிறப்புகளையும் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது வருகின்ற 21ஆம் தேதி, அதாவது ஜூலை மாதம் 21ஆம் தேதி ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இதற்கு மகத்துவம் முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வானத்தில் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒளிர்விட்டு சந்திர பகவான் மிகவும் ஒளிர்விட்டு நல்ல பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு தினமாக இந்த பௌர்ணமி தினம் அமைய பெறப்போகிறது. பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே விரத வழிபாட்டிற்கு உரிய தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி விரத வழிபாட்டிற்கு உரிய தினமாக இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று நாம் என்ன மாதிரியான விஷயங்கள் மேற்கொள்ளலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய எளிய வகையில் நாம் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணலாம், வானத்தில் தோன்றக்கூடிய அந்த அரிய நிகழ்வுகள் என்ன, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபடுறதுனால நற்பலன்கள் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றினா வளமும் நலமும் பெற முடியுங்க. ஆடி பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் வந்துட்டாலே அனைத்து நாட்களுமே சிறப்பான நாட்கள் தாங்க.
இந்த மாதத்தில் ஊரெங்கும் இருக்கக்கூடிய கோவில்களில் திருவிழாக்கள் களைகட்டும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் முழுவதும் விசேஷமாகத்தான் இருக்கும். ஆடி மாதம் அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள் மட்டும் இல்லாமல் அனைத்து தெய்வங்களையும் வணங்க உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்களில் ஒன்று தான் ஆடி பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே சிவன் வழிபாட்டிற்கும் திருமால் வழிபாட்டிற்கும் அம்மன் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி பௌர்ணமி வழிபாடு செய்வதன் மூலமாக அனைத்து விதமான நன்மைகளும் நம்மை வந்து சேரும். அதனால் சக்தி வாய்ந்த நாளான ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறத நாம் எப்படி வழிபடலாம், எப்படி விரதம் இருக்கலாம் எளிமையான முறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி பௌர்ணமி அனைத்து கடவுள்களையும் வழிபட ஒரு உகந்த நாளாக இருக்கிறதுனால அன்றைய தினத்தில் அனைத்து கடவுள்களையும் வழிபாடு பண்ணலாங்க. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடணும். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்மனையும் வழிபடுறதுனால அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாளில் அனைத்து சிவன் கோவில்கள்லேயும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த நாளில் சிவன் கோவில்களில் சேஷ்ட வடிவத்தில் யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்களையும் நடத்துவாங்க. விநாயக பெருமானினுடைய 16 வடிவங்களில் ஒன்று சோஷ வடிவம். அதனால ஆடி பௌர்ணமியில சிவனுடன் விநாயகரையும் சேர்த்து வழிபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம் பூமாலை அணிவித்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூங்கில் அரிசி பாயாசம் படைத்து வழிபட்டா எப்பேற்பட்ட பகையும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலும் வாழ்க்கையில நன்மைகளும் உண்டாக பெறும். சிவபெருமானுக்கு நார்த்தம்பழம் சாதமும் நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். அதே மாதிரி அன்றைய தினத்தில் வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மன் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அம்மன் கோவில்களுக்கு சென்று அம்மனுக்கு பூ, புடவை, மாலை அணிவித்து பால் அபிஷேகம், பழங்கள் கலந்த நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். குறிப்பாக மஞ்சள் அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற புடவை வாங்கி தருவது இன்னும் சிறப்புக்குரியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய ஆடி பௌர்ணமி அன்னைக்கு திருமாலை வழிபாடு செய்கிறதும் சிறப்புக்குரியது தான். திருமாலை வழிபடுவதன் மூலமாக குடும்பத்தில் வளர்ச்சியும் அமைதியும் மற்றும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறும். பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வருவது சிறப்பு வாய்ந்ததுங்க. இவ்வாறு வழிபாடு செய்யறதுனால அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி பௌர்ணமி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். ஆடி பௌர்ணமி அன்று குளித்துவிட்டு அம்மனுக்கு விளக்கேற்றி அம்மன் பாடல்களை துதிக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் இருந்து மாலையில் வீட்டில் அப்படி இல்லைன்னா கோவில்களில் வழிபாடு மேற்கொண்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். விரதத்தை முடிக்கும்போது அம்மன் குறித்த பாடல்களை நாம் பிரயாணம் செய்ய வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நாம் விரத வழிபாடுகளை மேற்கொண்டு நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளால் நம்மளுடைய வாழ்க்கையில் வளமாக்க, நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு தோணும்போது இந்த மாதிரி ஆடி பௌர்ணமியில் ஆடி பௌர்ணமி மட்டும் நம்ம விரத வழிபாட்டை மேற்கொண்டாலும் கூட நமக்கு மாதம் மாதம் நாம் பௌர்ணமி தினத்தில் வழிபாடு பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அதீத பலன்கள் சக்தி நமக்கு இந்த மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய பௌர்ணமி வழிபாட்டில் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்பக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை காட்டிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று வானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முழு நிலவினுடைய பிரகாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒளிர்விட்டு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சந்திர பகவானினுடைய முழு தரிசனத்தையும் நாம் வானத்தில் கண்டிப்பாக பார்த்து அவருடைய அருளாசியையும் நாம் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்தன்று அந்த பௌர்ணமி நிலவு அப்படிங்கிறது முழு ஒளியுடன் முழு பிரகாசத்துடன் முழு நிலவாக நமக்கு காட்சியளிப்பது அப்படிங்கிறது நமக்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இது ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று நடந்தாலும் கூட ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அப்படின்னே சிறப்பு முக்கியத்துவம் இருக்கிறது. அன்றைய தினத்தில் பௌர்ணமி திதிக்கு அப்படின்னு அதிசக்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி அதிசக்தி பெற்ற இந்த பௌர்ணமி தினத்தில் பார்க்கும் பொழுது முழு ஒளியினுடைய பிரகாசமாக விளங்கக்கூடிய சந்திர பகவானையும் நாம் சேர்த்து வழிபடுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் விலகி இன்பங்கள் வந்து சேரும். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையுமே நாம் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா, இன்றைய தினத்தில் நாம் விரத வழிபாட்டை மேற்கொண்டு ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து வித கஷ்ட நஷ்டங்களும் பார்த்திங்கன்னா நம்மளை விட்டு முழுமையாக விலகிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, நமக்கு அதீத பலன்கள் ரெட்டிப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி தினத்தை யாருமே தவற விடாதீங்க. முடிந்தால் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க.
யாருக்கெல்லாம் கோவிலுக்கு சென்று வர முடியுமோ தாராளமாக கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி விரதங்கள் இருப்பவர்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கப்பெறும். இருக்க முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று வாங்க. இரவு நேரத்தில் சந்திர பகவானையும் தரிசனம் பண்ணுங்க. இது மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நாள். அதனால் யாரும் தவற விடாமல் இந்த பூஜைகளையும் இந்த விரதத்தையும் மேற்கொண்டு பலன் பெறுங்க.